பிரதமர் மோடி வாரணாசி தொகுதியில் இருமுறை வென்ற நிலையில் தொகுதிக்கு அவர் என்ன பணிகளை ஆற்றியுள்ளார் என்பது தொடர்பான விவரங்களுடன் வாரணாசியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் ரகுவரன். வணக்கம் ரகுவரன், இதுவரைக்கும் வாரணாசி தொகுதிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னென்ன பணிகளை எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறார், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
இந்தியாவிலேயே வாரணாசி தொகுதி ஒரு முக்கிய தொகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி இந்த தொகுதியில தான் போட்டியிடுறாரு. அந்த தொகுதியில இருந்தா கடந்த சில நாட்களாக news eighteen Tamil Nadu இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய செஞ்சிருக்கக்கூடிய பணிகள் செய்யப்படாத சில இடங்களையும் குறித்து தொகுப்பாக தற்போது கொடுக்கிறோம். நீங்க பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், குறிப்பாக இந்த வாரணாசி தொகுதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்றாயிரம் கோடி அளவு வளர்ச்சி திட்ட பணிகள் செய்யப்பட்டிருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல இது போல ஸ்கிரீன் கட்டப்பட்டு இருப்பதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. பத்து ஆண்டுகளாக இந்த தொகுதியில நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி சர்வதேச விமான நிலையம், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, பெல் நிறுவனம், தொழில் பயிற்சி மற்றும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் என்று பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளையும் இங்க செஞ்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு கோடியில வீடுகள் வீடுகள் தோறும் கழிப்பறை கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற நெடுஞ்சாலைகள், நாம் தற்போது இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகள் பார்த்தீங்கன்னா வாரணாசி அதிக மக்கள் நெருக்கம் உடைய அதிகமான மக்கள் நெருக்கடி உள்ள பகுதி. அதனால பாத்தீங்கன்னா ஏராளமான ரிங் ரோடுகள் கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாரணாசியோடு பெரிய பெரிய நகரங்களை இணைக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு புதிய சாலை பணிகள்லாம் இந்த பகுதிகளை நடக்கப்பட்டிருப்பதை நம்மள பார்க்க முடிகிறது. ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த வாரணாசி தொகுதியில அடிப்படை வசதிகளாக பார்க்கக்கூடிய போதிய அளவு, அதாவது நிறைய ஒரு நாளைக்கே பாத்தீங்கன்னா இரண்டு லட்சம் மூன்று லட்சம் இது மக்கள் வராங்க. ஏன்னா இந்த வாரணாசி கோயில், காசி விஸ்வநாதர் கோயில சுற்றுலா பயணிகளாக வரக்கூடிய மக்கள் ஏராளமான மக்கள் வராங்க. ஆனா அவங்களுக்கான அடிப்படை தேவைகளாக இருக்கக்கூடிய கழிப்பறை வசதிகள் போன்றவை இல்லாம இருக்கு. நான் இப்ப லைவ் பண்ணிட்டு இருக்கும் போதே பார்க்கலாம், நிறைய சத்தங்கள் பார்க்கலாம், இங்க ஹாரன் சவுண்ட்ஸ் பார்க்கலாம். பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் நெருக்கடி, இது போன்ற ஹாரன் சத்தம், சிறிய சிறிய சாலைகள் எல்லாம் இருக்கக்கூடிய கடைகள் ஆக்கிரமிப்புகள் போன்றவையெல்லாம் எடுக்கப்படாம இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த வாரணாசியில இதற்கு முன்பாக பவர் கட் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், பத்து மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு மேலாக. ஆனா தற்போது இந்த பவர் கட் இல்லாம ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுல மிகப்பெரிய பிளான், அதாவது பவர் கட் இல்லாத அளவுக்கு இந்த மின்சாரத்துக்கான நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டிருப்பதாக இந்த துறையின் அதிகாரிகள் தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாலும் நிறைய இடங்கள் இந்த நெடுஞ்சாலைகள் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம ஒளிப்பதிவாளர் விவேக் காட்டுவார். பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இது போன்ற ஸ்கிரீன் போட்டு மறைக்கப்பட்டிருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட பல லட்சம் லட்சம் மக்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருப்பதாக டேட்டாக்கள் கொடுக்கப்பட்டாலும் நிறைய இடங்கள்ல சாலையோரங்கள்ல வசிக்கக்கூடிய குடிசை மக்களுடைய பகுதிகள் பார்த்தீங்கன்னா இது இருந்தாலும் இது போன்ற ஒரு சில ஒரு பக்கம் மிகப்பெரிய சாதனை உள்ள பகுதிகளாக இருக்கிறது. மறுபுறம் பார்த்தீங்கன்னா இது போன்ற இடங்களும் வாரணாசி தொகுதியில இருக்கதான் செய்யுது. பிரதமர் தொகுதியில பெரும்பாலான இது ஒரு வளர்ச்சி மாடல் மாடல் ஒரு சிட்டியா இருக்கணும், ஒரு டூரிசம் நிறைந்த பகுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணிகள் மேற்கொண்டாலும் இது போன்ற சிரமங்களும் இந்த தொகுதியில இருக்கதான் செய்கிறது. அதையும் நம்ம பார்க்க முடிகிறது.
களத்திலிருந்து கள விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ரகுவரன்.